அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் தினமும் உங்களுக்காக, உங்கள் லைஃபினுடைய டெவலப்மெண்ட்டுக்காகவும் உங்கள் வாழ்க்கையினுடைய அச்சீவ்மெண்ட்ஸுக்காக ஜஸ்ட் ஒரு பதினைந்து நிமிடங்கள், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் உங்களுடைய தினசரி வாழ்க்கையில் டெய்லி டைம்ஸில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் ஒதுக்கக்கூடிய நேரம் உங்கள் வாழ்க்கையே டெவலப்மெண்ட்டுக்காகவும் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு மிகப்பெரிய அளவில் உதவும் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பதினைந்து நிமிடங்கள் நீங்கள் ஒதுக்கக்கூடிய நேரமானது உங்கள் வாழ்க்கையவே டோட்டலாக மாற்றும். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டியதில்லை. ஜஸ்ட்டு ஒரு பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள், அப்படி கொஞ்சம் அதிகமாக பண்ணால் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ், இருபது நிமிடங்கள். இந்த பதினைந்துலேருந்து இருபது நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கையவே பிரகாசமாக மாற்றும். உங்களுடைய எல்லா அச்சீவ்மெண்ட்ஸுமே இந்த பதினைந்து நிமிடத்தில் கிளியர் பண்ண முடியும். இந்த டெய்லி உங்கள் லைஃப்பில் நீங்கள் செய்ய செய்ய உங்களுடைய மாற்றத்தை நீங்கள் கண் கூடாவே பார்க்கலாம். அது வரைக்கும் இருந்த எல்லா நெகட்டிவ்ஸுமே, எல்லா டிராபேக்ஸுமே, எல்லா ஆப்போசிட் விஷயங்களும் உங்களுக்கு ஃபேவரபுளாக சேஞ்சஸ் ஆகிறத நீங்கள் உங்கள் கண் கூட நேரடியாக பார்க்கலாம். அந்த பதினஞ்சு நிமிஷம் தான் காலையில் ஒதுக்கக்கூடிய அந்த அஞ்சு டு ஆறு மணிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஆறுலேருந்து நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட நேரம். மோஸ்ட்லி நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒதுக்குறது ரொம்ப உங்களுக்கு அட்வான்டேஜாக இருக்கும். காலையில் அந்த அஞ்சு டு ஆறு எழுந்ததுமே நீங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அந்த அஞ்சு டு ஆறு மணிக்குள்ளே ஒரு பதினைந்து நிமிடங்கள் இதுக்காக நீங்கள் உங்கள் லைஃபுக்காக உங்களுக்காக நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் ஒதுக்குங்க. அப்புறம் நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் நடக்கக்கூடிய மாற்றத்தை பார்த்து நீங்களே அதுக்கு வந்து ரொம்ப ஸ்டெபிலிட்டியாக மாற ஆரம்பிச்சிருங்க. நீங்களே எதிர்பார்க்காம அந்த மாற்றத்துக்கு நீங்கள் ஒத்து போக ஆரம்பிப்பீங்க. அந்த பதினைந்து நிமிடம் அமைதியான ஒரு பீஸ்ஃபுல்லான இடத்துல கீழே ஒரு மேட்டு இல்லைன்னா ஏதாவது ஒரு பலகை, ஏதாவது ஒரு விரிப்பில் நல்லா ரிலாக்ஸாக உங்களுக்கு எந்த பொசிஷன் கம்ஃபர்டபுளோ அந்த பொசிஷனில் அமைதியாக ரிலாக்ஸாக ஒரு பதினைந்து நிமிடம் அமைதியாக கண்ணை மூடி உங்கள் மனசுக்குள்ள பாசிட்டிவிட்டியான விஷயங்களை ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி பேச ஆரம்பிங்க. நல்ல நல்ல அஃபர்மேஷன்ஸை உங்களுக்குள்ளே கிரியேட் பண்ணுங்க.
நல்ல விஷயங்களை திங்க் பண்ணுங்க. ஹாப்பியான விஷயங்கள், மகிழ்ச்சியான தருணங்கள், பாசிட்டிவிட்டியான விஷயத்தை நீங்கள் திரும்ப திரும்ப பேச ஆரம்பிங்க. அந்த பதினைந்து நிமிடங்களில் நீங்கள் யாருக்கெல்லாம் சாரி கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு முதல்ல சாரியை ப்ரெசன்ட் பண்ணுங்க. அப்புறம் யாருக்கெல்லாம் thanks சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு தேங்க்ஸை ப்ரெசன்ட் பண்ணுங்க. இப்படி நீங்கள் சாரியும் தேங்க்ஸையும் நீங்கள் வெளிப்படுத்தும் பொழுது பாசிட்டிவிட்டியான எண்ணங்கள் உங்களுக்குள்ள அதிகரிக்க ஆரம்பிக்கும். அந்த பாசிட்டிவிட்டியான திங்கிங்ஸ் என்ன ஆகும்னா உங்கள் லைஃப்பில் அடுத்து அடுத்து நீங்கள் திங்க் பண்ண திங்க் பண்ண உங்கள் மனசையும் உங்கள் உடலையும் உங்கள் வாழ்க்கையுமே அதுக்கு தகுந்த சூழ்நிலைக்கு மாறி உருவாக்கும். ஏன்னா உங்கள் எண்ணங்கள் தான் இந்த வாழ்க்கையை பின்பமாக பிரதிபலிக்குதுன்றதை நான் பல முறை சொல்லியிருக்கேன். அப்படி நீங்கள் பாசிட்டிவிட்டியாகவும் நல்ல நல்ல விஷயங்களை நீங்கள் திங்க் பண்ண திங்க் பண்ண திங்க் பண்ண உங்களை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதாகவே நடக்கும். இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த டிராபேக்ஸ், உங்களுக்கு கிட்ட இருந்த எல்லா நெகட்டிவ்ஸுமே ஓரம் கட்டிடுங்க. இனிமே அது நடக்காதுன்றதுல நீங்கள் மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. தினமும் ஒரு பதினைந்து நிமிடம் உங்கள் லைஃபுக்காக நீங்கள் ஒதுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் போய் இங்கே போதும். அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அமைதியாக ஒரு இடத்துல உக்காந்து நீங்கள் சொல்லக்கூடிய அஃபர்மேஷன்ஸ் பாசிட்டிவிட்டியாக சொல்லுங்கள், நல்ல நல்ல விஷயங்களை சொல்லுங்க. அந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை நல்ல ரிஃப்ளெக்டிவாக கொடுக்கும். காசு பணம்லாம் இதில் செலவே கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் டைமிங். அதை முடிச்சுட்டு உங்கள் வாழ்க்கையில நீங்கள் இயல்பாக செய்யக்கூடிய எல்லா வேலைகளையுமே செய்யுங்க. இது ஒரு ஃபார்ட்டி ஓ ஃபார்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ், ஒரு பதினைந்து நாளுக்குள்ளேயே உங்களுக்கான மாற்றங்களை நீங்கள் உணர ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் நீங்களே நினச்சாலும் அதை விட முடியாது அப்படியே. ஏன்னா அதனுடைய உண்மையான சுவைத்தன்மை நீங்கள் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது நல்ல விஷயத்தை நீங்கள் சொல்ல சொல்ல ஆரம்பிக்கும், உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். இதுதான் சீக்ரெட் ஆஃப் அந்த புக்கில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ரகசியம், வாழ்க்கையை மாற்றக்கூடிய பதினைந்து நிமிடத்திற்கான ஒரு ரகசியம். இன்றைக்கு இந்த ரகசியம் மூலயமா நிறைய பேர் பயன் பெறுவீங்க அப்படின்ற நம்பிக்கையில் உங்ககிட்ட இந்த காணொலியை பதிவிடுற. என்னுடைய வாழ்க்கையும் இந்த பதினைந்து நிமிடம் தான் என்ன இன்னைக்கு ஒரு உற்சாகமானவனாகவும் சில விஷயங்களை நான் முன்னெடுக்கக்கூடிய திறமையாகவும் என்னை டெவலப் பண்ணுறதுக்காகவும் யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த பதினைந்து நிமிடங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ஃபுல்லாகவும் இருக்கிறேன். அதே போல் எனக்கு இவ்வளவு வழிகாட்டுதலாகவும் இருந்த அந்த இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னை போல அனைவருடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சிகரமானதாக அமையட்டும். மிக்க நன்றி.